இந்த பாசத்துக்கு அடிமையானா நீங்கள் உங்களை இழக்க வேண்டியதுதான். ஆனால் இழந்துட்ட பிறகு திருப்பி வருமா அந்த சுகம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா இந்த மனிதனுடைய சுபாகமே அப்படி தெரியுமா? அதனால்தான் ஆதியிலே ஒரு படிக்காத மேதையில் கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதியிருக்கிற மாதிரி, படுக்கையிலே முள்ளை வைத்து பார்த்து மகிழ்ந்தாருன்னா, நம்ம பாசம்ன்ற பிள்ளைங்கன்ற முள்ளுங்களை வச்சுக்கின்னு அதை பார்த்து பார்த்து நம்ம ஏமாந்து போயிடுறோம். இது நமக்கு முன்னோர்களும் ஏமாந்து இருக்கிறாங்க. அப்போ கூட நம்ம திருந்துறதே கிடையாது. நம்ம என்னமோ நம்ம பிள்ளைங்க தான் வானத்திலிருந்து குச்சா மாதிரி நம்ம கற்பனையில் வாழறது. ஆனால் கடைசியில் எல்லா புள்ள மாதிரி அது போகும்போது நம்ம பரிதவிச்சு நிற்கிறோம். இது தாய் தகப்பன் பண்ணுற தவறுமா. இது உனக்குன்னு நீ வெத்து வச்சுக்கணுமே தவிர நீ வந்து பங்கு போட்டு கொடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு ஆனால் தான் யார் கொடுப்பான்? யார் கேட்டாலும் என்கிட்ட இல்லைன்னு தான் சொல்லுவான், இருக்குதுன்னு அவன் சொல்லுவான்.
இன்னைக்கு வந்து
அதனால் இது என் கர்ம வினை, நான் அனுபவிக்கணும், நான் அனுபவிச்சுட்டு போ. என்ன பென்ஷன் வருது அதை வச்சுன்னு வாழ்ந்துட்டு போ.
அத்தை கூட விடுறது இல்லையே, 26,000 பென்ஷன் வருது.
அதுதான் அதை விடுறது இல்லைன்னா காரணம் நான் நீ சேர்த்து வச்சுக்கினேன், சேர்த்து வச்சுன்னுக்கிற உன் பென்ஷன் புக்கை கூட பிள்ளைங்கிட்ட கொடுத்துட்டு நீ சும்மா உட்காந்து கிடப்ப நடு ரோட்டில். இது இந்த பாசம்ன்ற விஷயம். பக்கத்து வீட்டுக்காரன் வந்து கேட்டால் கொடுப்பியா பென்ஷன் புக்கை? எடுத்துக்கிட்ட பணம்ட்டு கஷ்டப்படுற எடுத்துக்கன்னு சொல்லுவியா? ஆனால் உன் புள்ள என்ன கொடுத்துட்டு உட்காந்துங்கிற, நீ உனக்கு இல்லைனாலும் பரவாயில்லன்னு. இதுதான் இந்த அடிமைத்தனம் தான் இருக்கக்கூடாது. இந்த பாதையில் போனால் அந்த அடிமைத்தனம் வராதுன்னு பேசிங்கிறம்மா.
அந்த அளவுக்கு பேசுகிறாங்களே என்ன.
அதுதான். இது என்ன நான் போலீஸ் ஸ்டேஷனா போலீஸ்காரனா ஏன்டா உன் அம்மா எல்லாம் பிடிங்க போட்டு குடுறான்னு கேட்கறதுக்கு
நான் பார்க்குறேன், இல்லை நான் பார்க்குறேன், நான் செய்கிறேன், நான் இது பண்ணுறேன்ட்டு இன்னைக்கு ஒரு அடி
ஒன்றும் பண்ண முடியாதும்மா. போனது போனது தான்.
நடக்க முடியாது. அவ்வளோ தொழில் நடந்தால் கீழே வந்துடுறேன்.
அதுதான்.
பார்த்து எடுக்கிறதோடு தூக்க முடியல.
ஆமா, நீ உழம்போது அவனுடைய நினைப்பு என்ன இருக்கும்? இது திருப்பி எழுதுக்காது, இப்படியே போயிட்டா ஒரு செலவு பண்ணி எடுத்து போட்டுடலாமேன்னு தான் நினைப்பான். அம்மா எழுந்து ஊந்துட்டாங்களே எழுந்து வரணுமே நினைக்க மாட்டான். அதனால வாழ்க்கைன்றது அப்படித்தாம்மா. நம்ம ஜாக்கிரதையா இல்லைன்னா யார் மேலே குறை சொல்லியும் பயன் கிடையாது. ரோட்டில் போகிறோம், பணத்தை மூட்டையை தூக்கி தலையில வச்சுக்கணும், கொள்ளைக்காரன் பிடுங்க தான் செய்வான். ஆனால் அதை தலையில வச்சு போகாத மறைச்சி வச்சுக்கின்னு போகணும் நம்ம. அப்பதான் நம்ம பாதுகாப்புக்கு உதவுவோம். தலையில வச்சு போனால் போகிறோம் வரோம் பிடிங்கன்னு போகிறோம். அது மாதிரி இந்த புள்ளைங்கன்ற கொள்ளைக்காரனுங்க பிடிப்பாங்க.
ஹலோ. ஆ.
அப்போ நீ அவங்களால தான் இந்த உலகத்துக்கு வந்த.
ம்.
அவங்க உன் பேச்சை கேட்கணும்னா உனக்கு புள்ளியா, நீ அவங்களுக்கு புள்ளியா?
இல்லை, அவங்களுக்கு தான் நான் பிள்ளைங்கய்யா. நான்
அப்படி இருக்கும்போது நீ என்ன அவங்களுக்கு போய் அறிவுரை சொல்றது?
அறிவுரைனா
அவங்க வாழ்ந்துன்னு போட்டோம். அப்ப நீ அறிவுரை சொன்னா நான் தான் அறிவாளி, அம்மாவுக்கு அறிவு இல்லைன்ற மாதிரி இல்லை போகுது அது.
ஐயோ, அப்படி சொல்லுங்களையா.
பின்ன எப்படி அது? அதுக்கு அர்த்தம் என்ன? இப்போ நான் வந்து இங்கே பேசின்னுக்கிறேன்னா நான் அனுபவசாலி பேசுங்கிறேன், அனுபவம் இல்லாதவங்க கேட்டுன்னுக்குறாங்க.
அதாவது கண். ம். ம்.
ஆனா என்ன உட்கார வச்சுட்டு அவங்க பேசுனாங்க என்ன, அதுக்கு அர்த்தம் என்ன, பேர் என்ன?
அது வேற மாதிரி அர்த்தம்.
அப்ப அந்த மாதிரி தானே நீ பண்ணிங்கிறது.
சரிங்கய்யா.
என்ன வளர்த்தாங்க அம்மா, என்னை பெத்த அம்மா இல்லை.
ம்.
உள்ள உபதேசம் வாங்க ரூமில் பார்த்தியா, என்னை வளர்த்த அம்மா போட்டோ தான் இருக்கும், பெத்த அம்மா போட்டோ இருக்காது.
ம். ம். சரிங்கய்யா. சரிங்கய்யா.
ஏன் பெத்தம்மா போட்டோ இருக்காது? எல்லாம் நான் இவ்வளோ பேசுகிற பெத்த தாய் தப்புனை விடக்கூடாதுன்னுட்டு இல்லை.
ம். ஆமாம்.
ஆனால் என் அம்மா விட்டுட்டேன் நான். ஏன் விட்டுட்டேன்னு தெரியுமா?
ம்.
எங்கள் அம்மாவுக்கு 8 புள்ள, அதனால ஒரு புள்ளைன்னா ஒரு புள்ள காப்பாற்றுவாங்க.
ம். சரிங்க. ம்.
ஆனால் என்னை வளர்த்த அம்மாவுக்கு குழந்தையே கிடையாது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே புருஷன் இறந்துட்டாரு, இது வயசுக்கு வரத்துக்கு முன்னாடியே.
ம். சரிங்கய்யா.
ஆனால் வயசுக்கு வந்துட்டு வேற மாப்பிள்ளைங்க வந்து கேட்கும்போது கூட யாரையும் கல்யாணம் பண்ணிக்கல, தங்கச்சி பிள்ளைங்க இருந்தால் போதும்னு வாழ்ந்தாங்க.
சரிங்க.
அப்போ அப்படியாப்பட்டவங்களை எவ்வளோ கண்ணும் கருத்துமா பார்க்கணும். இதை அடுத்தவங்க பார்த்துப்பாங்களோ பார்த்துக்க மாட்டாங்களோன்னு சாவர வரைக்கும் நான் வச்சிருந்தேன்.
சரிங்க.
ஐசிஎஃப்ல ரயில்வேல வேலை செய்திருந்தேன்.
ம்.
எனக்கு சம்சாரம் இருக்குது, 3 பிள்ளைங்க இருக்குது.
ம்.
ஆனால் அந்த செத்து போன ஃப்ராடன் பண்ணுறெல்லாம் எங்கள் அம்மா மேலே எழுதுனேன்.
ம்.
எல்லாரும் பொண்டாட்டி மேலே எழுதுனான், பிள்ளைங்க மேலே எழுதுனான். ஆனால் நான் எங்கள் அம்மா மேலே எழுதுனேன். அங்கே இருக்கிற கூட வேலை செய்கிறவங்களாம் என்னை கேட்குறான், ஏன் நீ பொண்டாட்டியை நம்ப மாட்டியா, அம்மா மேலே எழுதுறியே அப்படின்னு என்னை கேள்வி கேட்குறான்.
ம்.
நீ இருந்தா என்ன பண்ணியிருப்ப, அம்மா தங்கச்சிக்கு சப்போர்ட் வந்து நம்ம பொண்டாட்டி மேலே எழுதலான்னு தானே எழுதிருப்ப, அதான் முறை, அப்படி தான் பண்ணியிருப்ப.
நான் நான் அந்த மாதிரி நினைக்கல.
இப்போ பண்ணலை, ரைட்டே நான் அவள பண்ணல, என்ன அந்த மாதிரி பண்ணேன்.
இல்லை இல்லை, நான் அந்த மாதிரி இல்லை இல்லை, நான் அம்மாவுக்கும்
அப்போ இந்த மாதிரியான கேள்விகளை கேட்டாங்க என்ன.
நான் அம்மாவுக்கும் இல்லாமல் பொண்டாட்டிக்கும் இல்லாமல் வந்து பொதுவாக வந்து போகணும்.
அதெல்லாம் இந்த கதையெல்லாம் நான் கோடி கணக்கில் கேட்டுட்டேன். பொண்டாட்டிக்கு இல்லைன்னு சொல்லவே சொல்லாத.
சரிங்கய்யா.
அம்மாவுக்கு இல்லைன்னு ஒன்னா புள்ள சொல்லிடுவான், பொண்டாட்டிக்கு இல்லைன்னு சொன்னா நீ புருஷனா இருக்க முடியாது, அதை ஞாபகம் வச்சுக்கோ.
சரி. சரிங்க.
அதனால இந்த கதை இந்த ஏமாத்தல் வேலைலாம் என்கிட்ட வேணாம், நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு உட்காந்துங்கிருவேன்.
சரிங்க. உங்கள்
அப்போ எங்கள் அம்மா மேலே எழுதுனதுக்கு இங்கே கூட வேலை செய்கிறவங்களாம் இப்படி கேட்டாங்க.
ம்.
அப்போ நான் ஒரு வார்த்தை சொன்னேன் அவங்களுக்கு, எங்கள் அம்மாவுக்கு வயசாகி போச்சு, அவங்களுக்கு அம்மா வீடு இல்லை, அவங்க நான் செத்துட்டேன், பணமெல்லாம் வந்தது, எங்கள் அம்மா எடுத்து நான் அவங்க அம்மா வீட்டுக்கு போக மாட்டாங்க.
ம். ம்.
ஐயோ என் மருமவோ என் பேரன் என் பேத்தின்னு தான் வளர்ப்பாங்க. ஆனால் இப்போ என் பொண்டாட்டி மேலே எழுதுனேன், நான் செத்து போயிட்டேன். என் பொண்டாட்டி என்ன பண்ணா பிள்ளைங்களை எட்டுனா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவா. அப்போ என் தாய் போகிற கதி நான்
கரெக்டுங்க.
இல்லை. அப்போ பெற்றவங்களை விட பெற்றவங்க கடமை காப்பாற்றணும். யாரோ நம்மளை ஏன் காப்பாற்றணும்?
ஆ.
அவங்களுடைய உழைப்பெல்லாம் நமக்கு போட்டு ஏன் காப்பாற்றணும்? அப்ப பெற்றவங்களை விட அவங்கள சிறப்பாக வச்சிருக்கோன்னா அதை தான் நான் செய்தேன்.
கண்டிப்பாங்க. சரிங்கய்யா.
அந்த மாதிரி தாய்க்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு நம்ம அறிவாளி ஆயிட்டோம், நம்மளே என்ன கற்பனை பண்ணிக்கூடாது.
சரிங்க.
அவங்க எப்படியாவது அவங்களுக்கு பிடிச்சபடி வாழ்ந்துட்டு போட்டோம். ஆனா அவங்க தான் தாய் நமக்கு.
அவங்க தான் நமக்கு தாய், அதில் எந்த மாற்றம் இல்லை இல்லை.
சரிங்க. இல்லை இல்லை.
அதனால அவங்க தங்கச்சி பேட்டு கேட்கட்டும். பக்கத்து வீட்டுக்காரன் பேச்சு கேட்டால் தப்பு. தங்கச்சி ஒரு வயசுல ஒரே இதில் தானே பிறந்தீங்க, கர்ப்பத்தில் தானே பிறந்தீங்க, அதனால கேட்டுன்னு போட்டோம். ஆனால் என்னைக்கோ ஒரு நாள் நம்ம பேச்சு கேட்டுன்னு வருவோம். ஏன்னா இப்போ தங்கச்சி பேச்சை கேட்கறது மருமவனை நைஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாமியாருங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, நம்ம பொண்ணு கஷ்டப்படாதங்கன்னா மருமவனை நைஸ் பண்ணணும்.
ஆ.
அதை தான் இப்போ உங்கள் அம்மா பண்ணிங்கிறாங்க. அது ஒரு நாளைக்கு ஆப்போசிட்டாக மாறும்.
நான் அதையும்
அப்ப அவங்கள விட்டுட்டு உங்ககிட்ட வருவாங்க. இதான் சின்ன கேள்வியா?
அது இல்லை சாமி, அதுவும் நான் சொல்லுவேன். நான் அவங்க சொல்கிறது
அதை தான் நீ என்ன நினச்சிக்கினா, உன்னை விட நான் அறிவாளிமா, நான் சொல்றதெல்லாம் கேளுமான்னு ஆரம்பிச்சிட்டேன் நீ.
நான் அப்படின்னு அறிவாளி.
அதனால வந்த வர வம்பு தான் இதெல்லாம்.
சரிங்க சாமி, சரி.
இப்ப நீ தான் சொன்ன, நான் இது கூட சொல்லுவேன் நீ புட்ட. உனக்கு சொல்ற அவங்க வயசு என்ன, உன் வயசு என்ன, பின்ன நீ என்ன அவங்களுக்கு போய் அறிவுரை சொல்றது?
என் வயசு கம்மி தான் சாமி, அதே என்ன சாமி. சரிங்க சாமி,
பெத்தவங்களை கடவுளா மனசால நினை, அதுவே உன்னை காப்பாத்தும்.
அது கண்டிப்பாக நினைக்கிறேன் சாமி அது.
போ.
அப்புறம் வந்து இப்போ வந்து என் மனைவிக்கு வந்து கல்யாணம் ஆன புதுசில் வந்து இப்போ எப்படி சொல்கிறது, மாசமாக இருந்தாங்க. அது ஒரு 3 மாதத்துலேயே வந்து இது வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபார்ட் பண்ண சொல்லிட்டாங்க.
சரி சரி
திரும்ப கொஞ்ச நாள் கழித்து வந்து திரும்ப வந்து கருவுற்று திரும்ப வந்து வளகாப்புலாம் பண்ணி அம்மா வீட்டுக்கு அமுச்சு வச்சுருந்தோம்.
சரி சரி
அங்கே போயிட்டு இங்கே இருக்கிற வரையும் நல்லா இருந்தாங்க. அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இது மூமெண்ட்டு சரியில்லைன்னு சொல்லிட்டு 2-3 தடவை ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிஷன் பண்ணோம்.
சரி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பாப்பா இறந்துடுச்சு. இறந்து தான் வந்து வெளியவே கொண்டு வந்தது.
ம்.
இப்போ இன்னும் வந்து அதனால் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு மனைவி இல்லை, இப்போ குழந்தை இல்லை குழந்தை இல்லை அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க.
இது என்ன மன உளைச்சல் இருக்குது? ஒரு மன உளைச்சலுங்குது. இப்போ அதான்பா மரம் இருக்குது தெரியுமா? மரம், புளிய மரம் இருக்குது தெரியுமா?
ம் ம் ம்
அது மெலீசு களியை பிடிச்சின்னு தொங்குனீன்னா கூட ஒன்றுமே ஆகாது, தாங்கும்.
ம் ம்
ஆனால் முருங்கை மரத்து களை இருக்குது தெரியுமா? அதை பிடிச்சின்னு தாங்கும் சுற்றினா என்ன ஆகும்?
ம் உடஞ்சிக்கும்.
முருங்கை மரத்து களை மாதிரி உன் விந்து சக்தி இல்லை விந்துக்கு, அதனால் குழந்தை வளரலாங்க.
ம் ம்
இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அதுவும் சொல்லியிருக்கீங்க, அதுவும் நிறைய கேட்டிருக்காங்க.
என்ன அதை விட்டு போட்டு குழந்தை வரல, குழந்தை இல்லைன்னா குழந்தை இல்லாத கோடி பேர் இருக்கிறாங்க. இந்த இப்போ கூட ஒரு பாப்பா குழந்தை இருந்து வந்ததா மருந்துக்காரர்கிட்ட அமுச்சுக்கிறேன்.
ம் ஆமாம். ம் ம்
அதை மாதிரி நீ தான் அதை பராமரிக்கணுமே தவிர இதெல்லாம் வந்து பப்ளிக்கில் சொல்லி நான் என்ன வைத்தியமாக பண்ண போகிறேன்?
இல்லை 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 இல்லைங்கய்யா.
வைத்தியரா நான் பேசுறது கடவுளை பற்றி, குடும்ப விஷயமே இங்கே வரக்கூடாதுன்றவன் நான்.
ம் சரி சரி சார்.
அதனால் அதெல்லாம் தேவையற்ற வேலை.
சரிங்க சார்.
கடவுளை தேடுறியா, கடவுளை பற்றி கேட்குறியா கேளு. உங்கள் அம்மா பற்றி, உங்கள் தாத்தா பற்றி, உங்கள் ஆயா பற்றிலாம் இது பேசுகிற இடம் இல்லை.
சரிங்க சரிங்க சார்.
போ.
பேர் வேணுகோபால் ஐயா, பெரம்பூர்லேருந்து வரேன் ஐயா.
எப்ப
வேணுகோபால் ஐயா, பெரம்பூர்லேருந்து வரேன் ஐயா.
ஆ
நீங்கள் நிறைய முறை சொல்லியிருக்கீங்க, விதிப்படி தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கீங்க, நிறைய வீடியோவில். அப்படி இருக்கும்போது இப்போ ஜீவராசிகள் தான் வந்து விதிப்படி வாழுது. மனிதன் வந்து மனிதன் வந்து விதியை வெல்லக்கூடியவனாக தானே இருக்கணும் ஐயா. விதிப்படி தான் வாழ்க்கைனாக்கா நிறையா லட்ச லட்சக்கணக்கான மக்கள் வந்து எதிர்பார்ப்போடு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நம்பிக்கையோடு தான் எதிர்காலத்தை நம்பி இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது விதிப்படி தான் பயன் அப்படி இருக்குனாங்க எதையுமே எதிர்பார்க்காம நம்ம பாட்டு நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு போகிறதா, இல்லை நம்ம எதிர்பார்த்து நம்ம விதியை எதிர்த்து நம்ம நம்ம வாழ்க்கையை நடத்துகிறதா? அதுக்கு என்ன உங்க பதில் சொல்லுங்க.
விதியை எதிர்த்து உலகத்தில் ஒருத்தன் கூட வாழ்க்கை நடத்த முடியாது.
ம்.
ஆனால் விதின்னே நினைச்சுக்கின்னு வாழக்கூடாது.
ம்.
விதியை எதிர்த்து ஒருத்தனாலையும் உலகத்தில் வாழ்ந்தவனே கிடையாது. சில பேரெல்லாம் சொல்லுவாங்க விதியை மதியால வெல்லலான்னு. இது வரைக்கும் உலகத்தில் ஒருத்தன் கூட ஜெயிக்கல.
ம்.
அவன் எது நடந்தாலும் அந்த விதிக்கு உட்பட்டு தான் வாழ்க்கைய முடியும். அதனால விதி எவனாலும் ஜெயிக்க முடியாது. ஆனால் விதி தாங்க வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துக்க கூடாது.
ம்.
அப்போ மதின்னு ஒன்று இருக்குதுன்றது தெரியாது போயிடும்.
ஆமாம்.
அதனால விதி இருந்துட்டு போட்டோம், அது நடக்கிறது நடந்துட்டு போட்டோம். என் அறிவை வச்சு மதியை வச்சு நான் உலகத்தில் ஜெயிக்கணும் வாழணும் அப்படின்னு வாழுங்க. விதியை ஏன் நினைக்கிறீங்க? விதின்றது ஒரு நாளைக்கு உங்களை முடிக்க போகுது.
ம்.
ஆனால் மதின்றது உலகத்தில் வாழ வைக்க போகுது. அந்த வாழ வைக்கிறத நினைங்கள, விதியை ஏன் நினச்சின்னு இருக்கிறீங்க?
சரி.
ஆனால் விதிப்படி தான் வாழ்க்கை. இப்போ நான் கத்தின்னு இருக்கிறேன் இங்கே, எனக்கு என்ன தேவையா இது?
ம்.
இது தேவையா இல்லை. 30,000 ரூபாய் பென்ஷன் வருது, வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். ஏன் விதி இது கத்தின்னு இருக்கிறேன்?
ஆமாம்.
அப்போ விதிப்படி தான் எல்லாருடைய வாழ்வும் நடக்குது.
ம்.
ஆனா அறிய முடியல. ஆனால் அந்த விதியை நினைச்சுக்கின்னு நீங்க வாழாதீங்க, உங்க வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க.
சரிங்க.
நமக்கு ஒரு அறிவு இருக்குது, அந்த அறிவால உலகத்தை எல்லாம் செய்ய முடியும்.
ம்.
அந்த அறிவை வச்சு நம்ம செய்யணும், ஜெயிக்கணும் அப்படின்றத மதியை நினைச்சு போங்க. விதியை மறந்துடுங்க. அது நடக்கும்போது நடக்கட்டும்.
சரிங்க. அடுத்தது ஐயா, இப்போ கடவுளை படைச்சது யாருன்னு பப்ளிக்காக சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. அது மாதிரி கொஞ்சம் மறைமுகமாகவோ இல்லை வேறு ஏதாவது சொல்ல முடியுமா ஐயா? நம்ம
எப்படி சொல்றது? இது பப்ளிக் இல்லை, இது பப்ளிக் தானே.
இல்லை மறைமுகமாக சொல்லுங்க.
நீ நான் கதவு மூடிட்டு பேசணும்னா அது ரகசியம். இது மாதிரி இடத்துல உட்காந்து மீடியாவில் பேசணும், அது என்ன? அது மறைமுகமாக அது பேர். பின்ன மறைமுகமாக கூட சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது அத்தை.
மறைமுகமாக சொல்ல முடியுமா ஐயா? சரி.
ஏன்னா இப்போ நான் பல விஷயங்கள் இந்த வீடியோவில் பல பேருக்கு சொல்லி அதை ஒன்றுத்துக்கு உதவாத சாமியார்லாம் எடுத்துன்னு சுற்றின்னு இருக்கிறான் இப்போ சொல்லிக்கணும்.
ம். ம்.
இப்போ ஆதி முதல் அந்த முறைன்னு நடிகர் விஜய் இல்லை, அவங்க மாமா செல்வானிட்டு ஒருத்தர் போன புதன்கிழமை வந்து வீட்டில் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க.
ம். ம். ம்.
கடவுள் யார் உருவாக்குனது, கடவுள் எப்படி தோன்றினார் அப்படின்றத பற்றி.
ம். ம்.
அப்போது அதை பற்றி வரைக்கும் சொன்னேன் நான்.
ம்.
அதுவே 1 மணி நேரம் 10 நிமிஷம் ஆகிப்போச்சு.
ம். ஆமாம் ஐயா. ம்.
ஆனால் இந்த விஷயத்தை நான் சொன்னேன்னா, பப்ளிக்கில் பேசணுன்னா இது என்ன ஆகும்?
ம்.
எல்லா சாமியாரும் அவன் தான் கண்டுபிடிச்சி சொன்ன மாதிரி சொல்லி பொழப்பு நடத்த போகிறான்.
கண்டிப்பாக ஐயா.
அதனால எல்லா விஷயத்தையும் மைக்கில் பேச முடியாது. எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கிட்டும் சொல்லக்கூடாது. அது யாருக்கு சொல்லணுமோ அவங்களுக்கு மட்டும்தான் சொல்லணும். பொதுப்படியான விஷயத்தை எல்லாருக்கிட்டும் சொல்லலாம். சில ரகசியமான விஷயத்தெல்லாம் எல்லாருக்கிட்டும் சொல்லக்கூடாது. முதல் இரவுன்னு வச்சுருங்கிறான். ஏன் முதல் பகல்னு வச்சுக்கணும்? என்ன புருஷன் பொண்டாட்டி தானே, ஏன் இரவு வைக்கணும்?
ஆமாம். ம்.
தெரியக்கூடாது, இருட்டில் நடக்கணும்.
ம்.
அப்போ அந்த வெக்கம் வராது. அப்போ அது மேலே மரியாதை இருக்கும், மதிப்பு இருக்கும். எது ஒன்றும் ஓப்பன் ஆகி போச்சுன்னா அதுக்கு மரியாதை கிடையாது. அது மாதிரி தெய்வம்ன்றது மரப்பாக இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை. கடவுள் ரோட்டுக்கு வந்துட்டாருன்னு வச்சு நாய் கூட மதிக்காது கடவுளை.
ம்.
அதனால கடவுள் விஷயம் மரப்பாகவே இருக்கணும். நான் இன்றைக்கெல்லாம் கடவுளை பற்றி பேசுகிறேன், என்ன கடவுள் பார்த்துன்னுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உன்னையே நீ ஏமாற்றிக்காத, ஊரையும் ஏமாத்தாதடா.
ம். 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 ம்.
கடவுளுக்கு வந்து நீ பேசுறது போகாது. கடவுளுக்கு நீ பேசுறது போகணும்னு சொன்னால் ஆன்மா வழியாக போகணும், உலக வழியாக போகாது.
ம்.
உலக வழியாக போகிறது ஊருக்கு ஒன்றா போகும், ஆனால் கடவுளுக்கு போகாது. அதனால் கடவுளுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. கடவுள் உன்னை ரசிக்க போகிறதும் கிடையாது, கடவுள் உன்னை ஏற்றுக்க போகிறதும் கிடையாது, உன்னை வெறுக்க போகிறதும் கிடையாது அப்படின்ட்டு சொல்கிறான்.
பெருப்படும் ஐயா.
அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கு என்றால் அசங்குமோ?
அசுகம்
ஆகாயத்தை போய் அம்புல போய் ஆடு அடிச்சு ஆடு நாடுமா?
கலங்க முடியாது ஐயா.
கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ?
கலங்க
கடலை போய் நான் கலக்கிறேன், நான் கலக்க முடியுமா?
அதெல்லாம் முடியாது, முடியாது.
அதனால அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கு என்றால் அசங்குமோ? கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை அருளும் வந்து அணுகுமோ? செம்பன் போம் அம்பலத்துள்ளே தெளிந்ததே சிவாயமேன்றான்.
சரி
எந்த உண்மையான ஞானியும் இன்பம் வந்து சேராது, சேரக்கூடாது.
சரி.
அப்படி சேர்ந்ததுன்னா அவன் ஞானி இல்லை. ஆனா அப்படிப்பட்ட ஞானி உலகத்துக்கு எடுத்து சொல்லணும், உலகம் உணரணும்.
ஆமாம்
அதனால நீ இருக்குதுன்றதுனாலயோ இல்லைன்றதுனாலயோ அது கடவுள்கிட்ட போயிடாது. கடவுள் இல்லைங்க அப்படின்னா கடவுள் ஒன்றும் இல்லாத போக மாட்டார்.
ஆமாம்.
கடவுள் இருக்கிறாருங்கன்னா அவர் ஒன்றும் வீட்டாண்ட வந்து உட்காந்துக்க மாட்டார் இல்லையா? அப்படிப்பட்ட பொருள் அது. ஆகாயத்தில் நிற்கிற பொருள், எல்லாத்தையும் பார்த்து நிற்கிற பொருள் அது. அதனால உன்னுடைய செயல்பாடுகள் வந்து இந்த உலகத்தில் இருக்கணும். ஏன் இந்த உலகத்தில் இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் கடவுள் உட்கார்ந்து கேட்குறான். அப்போ உன்னுடைய செயல் அந்த கடவுளுக்காக இருக்கணுமே தவிர உனக்காக நீ பயன்படுத்திக்க கூடாது. உனக்காக பயன்படுத்திக்கினீன்னா நீ ஆன்மீகவாதியே கிடையாது.
கிடையாது.
வேஷம் கட்டுறதால ஆன்மீகவாதி ஆயிட முடியாது.
முடியாது
கிருபானந்த வாரியார் இருந்தார், உலகம் ஃபுல்லா சுத்தினாரு, பிரச்சாரம் பண்ணாரு.
ஐயா. ஆமாம்.
அவரை மாதிரி முருகனை பத்தி பேசணும் அருணகிரி கூட இல்லை.
மூச்சுக்கு முருகா முருகான்னு சொல்கிறாங்க.
ஆமா, அப்படிப்பட்ட கிருபானந்தர் அணிஞ்சிருந்தது 4 கொட்டை தான் கழுத்துல. அவருக்குன்னு வேற எதையுமே தேடிக்கல. ஆனா அவர் ஒரு கண் அசைஞ்சிருந்தாருன்னா கோடிக்கணக்கில் கொட்டி இருக்கும்.
உண்மையா? நிறைய செல்வந்தர்கள் அவருக்கு.
சரவண பவன் ஹோட்டல்ல போனீங்கன்னா முதல்ல அவருடைய போட்டோ தான் வச்சிருக்கும்.
ஆமாய்யா.
ஆனா அப்படிப்பட்ட மகான் வந்து எதையுமே எடுத்துக்கல. அப்படிப்பட்ட மகான் வெளிநாடு போய் வரும்போது ஆகாயத்திலே உயிர் போயிடுச்சு. அவன் தானே உத்தம, அவன் தானே ஆன்மீகவாதி, அவன் தானே ஞானி.
உண்மையா? உண்மை உண்மை.
அப்படிப்பட்டவனுடைய பேரை சொல்லி பொழப்பு நடத்துறான் இன்னைக்கு.
ம்.
ஊருப்பட்ட நகைங்களை மாட்டிக்கணும், ஊருப்பட்ட கொட்டைங்களை மாட்டிக்கணும், ஊருப்பட்ட வேஷம் கட்டிக்கணும், எப்படி ஆக முடியும்?
இல்லையா?
நான் வந்து உன்னை மாதிரி இருக்கணும்னா நானும் உன்னை மாதிரி ஆயிடணும், உன் பேரை சொல்லி வாழறேன்னா.
ஆமாம்.
ஆனா நான் வேஷம்லாம் கட்டிட்டு உன்னை மாதிரி உன்னை மாதிரின்னு சொன்னா அது எப்படி சரியா இருக்கும்? இன்னைக்கு உலகம் அப்படி போயினுக்குது. அதனால ஆன்மீகம்ன்றது ஒரு தொழில் மாதிரி எடுத்துக்கினாங்க. ஆன்மீக பாவம்ன்றது ஒரு தொண்டா இருந்த காலம் போய் இன்னைக்கு தொழிலா மாறி போச்சு. இதுக்கு காரணம் என்ன? அரசியல்வாதி தொண்டா இருந்தா தொழிலா மாறிச்சு, ஆன்மீகவாதி தொண்டு செய்யறதுன்னா தொழிலா மாறி போச்சு. என்னுடைய அடிப்படைனா உலக அழிவை நோக்கி வேகமா போகுது உலகம்னு அர்த்தம் இல்லையா? அப்படி எல்லாம் இருக்குது சாமி.
உண்மை நடக்கலையோ இருந்தாலும் ஒரு சின்ன என்னுடைய திருப்திக்காக இந்த கேள்வி கேட்குறியா?
ஆமா ஆமா, இது இங்கே நான் பேசுறத
ஒன்று ஐயா
ஏன் திருப்திக்கு பேசுறது இல்லை, அவங்கவுங்க திருப்திக்கோசம் தான் பேசினே இருக்கிறேன். இப்போ உன் திருப்திக்கு பேசுறேன், சொல்லு
இல்லை, இந்த ஒரு விஷயம் கொஞ்சம் ஒரு சின்ன சந்தேகமா இருக்கு.
சொல்லுப்பா.
ஒரு குரு சீடனை சபிக்கலாமா?
சபிக்கலாமே?
அப்படி சபிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சீடன் நடந்துக்க கூடாது. தவறி அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமைஞ்சு குரு சாபத்தை ஒரு சீடன் வாங்கிட்டால் அந்த சாபத்திலிருந்து தன்னை விடுவிச்சுக்கிறதுக்கு வழி என்ன ஐயா?
முடியவே முடியாது, எந்த காலத்திலையும் முடியாது.
முடியாது முடியாது ஐயா,
ஏன்னா எவனாவது நல்ல ஒரு சீடனை வந்து குரு சபிப்பானா?
மாட்டாங்க.
அப்ப குரு சபிக்கிற அளவுக்கு அந்த சீடன் எவ்வளவு கொடுமையானவனா இருக்கணும்.
கொடுமையான
அப்ப அவனை சபிச்சா என்ன, அவனை வெட்டினா என்ன? ஆனா எல்லோருடைய சாபமும் மாறுபடும்.
மாறுபடும்
3 பேர் சாபம் மட்டும் மாறாது. உலகத்துல எல்லாருடைய சாபமும் மாறுபடும்பா, ஆனா 3 பேர் சாபம் மட்டும் மாறவே மாறாது.
மாறுபடும்
குருவனுடைய சாபம் மாறவே மாறாது, தாய் தந்தையினுடைய சாபம் மாறவே மாறாது. அதனால தான் சொன்னான், மாதா வயிறேறிய ஒரு காலம் நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு. தாய் தகப்பன் வந்து வயிறேறிற மாதிரி பிள்ளைங்க நடந்துக்க கூடாது. நடந்து அவங்க சபிச்சாங்கன்னா அந்த சாபனைக்கு விமர்சனமே கிடையாது.
கிடையாது.
அதே மாதிரி ஒரு குரு சபிச்சான்னா அந்த சாபனைக்கு விமர்சனமே கிடையாது. ஆனா உலகத்துல யார் சபிச்சாலும் அதுக்கு விமர்சனம் உண்டு.
உண்டு
இந்த 3 பேர் சாபனைக்கு விமர்சனமே கிடையாது, கடவுளாலேயே பண்ண முடியாது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் உனக்கு.
ஐயா.
இதே பொழப்பா போச்சு இல்லை எனக்கு.
ஐயா
கிருஷ்ண பரமாத்மா பள்ளி கொண்டிருக்கிறார்.
ஐயா.
ஒரு 2 ரிஷிகள் வராங்க கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்கணும்.
ம்.
அவர் பள்ளி கொண்டிருக்கிறதால 2 பேர் காவல் இருக்கிறாங்க, அவருக்கு யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு.
சரி சரிங்க.
இந்த வந்த ரெண்டு ரிஷிகள் என்ன சொல்கிறாங்க, அவங்க கிட்ட காவல்கிறவங்க கிட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி நான் அவரை பார்க்கணும், அவரை போய் எழுப்புங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஐயா.
ஆனால் இந்த காவல் இருந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் எழுப்ப முடியாது, அவராக எப்போ எழுந்துக்கிறாரு அப்போ தான் எழுந்துக்க முடியும் அப்படின்றாரு.
சரி.
இல்லை நீ எழுப்பு, இல்லைன்னா நாங்களே திறந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிற, முடிஞ்சால் பார்த்துக்கோன்றாரு.
ம். ம்.
அப்போது அந்த ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரையும் சபிச்சிடுறாங்க, காவல் இருந்தவங்கள சபிச்சுட்டு அவங்க போனாங்க, அவரை எழுப்புனாங்க, பேசுனாங்க, அவங்க போயிட்டாங்க.
காவலுக்கு இருக்கிறது. ஐயா. கேட்டாங்க.
இந்த சாபம் வாங்கின ரெண்டு பேரும் போய் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கேட்குறாங்க, இது மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேரும் எங்களை சபிச்சிட்டாங்க சாமி, இதுக்கு ஏதாவது விமர்சனம் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு, இல்லைப்பா இதுக்கு விமர்சனம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ எப்படி தான் அவங்க சாபத்திலிருந்து நான் விடுபடுறது அப்படின்னு அவங்க ரெண்டு பேர் கேட்குறாங்க. அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு, 3 முறை என் கையால் நீ சாகணும்,
ம். ம்.
அப்போ தான் உனக்கு அந்த சாப விமோசனம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டாரு.
சரி. ஆமாம். ஆ.
அதனால தான் கம்சன் இதில் கிருஷ்ணன் கொல்றது
ஆ.
இல்லையா,
ஆ. சிசுபாலன்.
ராவணனை கொல்றது அப்படி தான்.
சிசுபாலவாதமும் அப்படிதானே?
ஆமாம், இரணையனும் இரணையாச்சிதனும் அப்படி கொன்னத்தான்.
ஆ. அப்படிதானே.
அப்படி அதனால தான் கிருஷ்ணனை எதிர்த்தே பேசி பேசி கடைசியில் அது கண்ணனுடைய கையாலேயே செத்து அந்த மோட்சத்துக்கு போகிறதுக்காக திட்டினாங்க. ஆனால் ஊருக்கு என்ன தெரியும், அவங்க எதிர்த்தாங்கன்னு தெரியும், அவங்களுடைய சாப விமோசனத்துக்கு.
தெரியும்.
அப்போ ஒரு குருவனுடைய சாபம் குருவால் மட்டும்தான் தீர்க்க முடியும், கடவுளால் கூட தீர்க்க முடியாது.
கேட்க முடியும். கேட்க முடியாது.
தாய் தகப்பனுடைய சாபம் தாய் தகப்பனால் தான் தீர்க்க முடியும், கடவுளால் கூட தீர்க்க முடியாது.